டைரக்டர் லோகேஷோடைய டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாருடைய நடிப்பில் coolie படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் எல்லாருமே செம்மையான ஒரு கொண்டாட்டம் தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ப்ளூ சட்டை மாறனுடைய சோஷியல் மீடியா பதிவு ரசிகர்களை ரொம்பவே கோவமாக்கிக்கிட்டே தான் இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த coolie படத்தோடைய ட்ரெய்லரோடைய பார்வையாளர்கள் வந்து கம்மியாக இருக்குது, தி லெஜண்ட் படத்தை விட கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லி ரொம்பவே வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி போட்டிருந்தாரு. இப்போ என்னன்னா, இந்த coolie ரிலீஸுக்கு அப்புறம் ஒரு வடை சுடுற ஃபோட்டோ, வடை ஒரு வடை கடையில் வந்து அண்ணன் ஒரு ஒரு கூடை நிறையா வந்து வடை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபோட்டோவை போட்டு கடந்த நான்கைந்து மாதமாக கஷ்டப்பட்டு சுட்ட coolie ஆயிரம் கோடி வசூல் வடைகள் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ரசிகர்கள்லாம் செம கோவமாக வந்து திட்டிகிட்டு இருக்காங்க, என்னதான் பிரச்சனை இவருக்கு அப்படின்ற மாதிரி. இன்னமும் நான் கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிறேன், ரசிகர்கள் அவங்கவங்க ஸ்டைலில் வந்து சும்மா பயங்கரமாக கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க ப்ளூ சட்டை மாறனை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.